நாடு தழுவிய அளவிலே,
நாடு தழுவிய அளவிலே
மது விலக்கை அமல்படுத்த,
மது விலக்கை அமல்படுத்த
தனி சட்டம் இயற்று, தனி சட்டம் இயற்று,
தனி சட்டம் இயற்று, தனி சட்டம் இயற்று.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அளவில் தடை செய்.
இந்திய அளவில் தடை செய்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்புக்கான முயற்சியை முன்னெடுக்கிறது. அகில இந்திய அளவிலே போதைப் பொருளை ஒழித்திடவும், தமிழகத்திலே டாஸ்மாக் என்கின்ற மதுபான கடையை அரசு மூடிடவும் மற்றும் கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கிடவும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற நோக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் இன்று ஒசூர் மாநகரிலே மாநகர் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையிலே பேரணியாக நாங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வணிக பெருமக்கள், பொதுமக்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களிடமும் மது ஒழிப்பு ஏன், எதற்காக விடுதலை சிறுத்தைகள் போதைப்பொருள் ஒழிப்பை முன்னெடுக்கிறது என்கின்ற விவரங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது விடுதலை சிறுத்தைகள் வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலே மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறுகிறது. வெல்லும் ஜனநாயகம் என்கின்ற மாநாட்டை கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடே குலுங்குகின்ற அளவில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி லட்சக்கணக்கானோர் பங்கேற்ற கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தை முறியடிக்கின்ற வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கூட்டிய கூட்டத்தை விடுதலை சிறுத்தைகளே முறியடிக்கிற வகையில் இந்த முறை பெண்களை தலைமை தாங்க வைத்து பெண்கள் மூலம் மகளிர் விடுதலை இயக்கம் காரணமாக அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாடு நடக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் கட்சி பேதம் பாராமல், இன பேதம் பாராமல், மொழி பேதம் பாராமல் இந்த மதுவுக்கு அடிமையானவர்களை மீட்க அரசே நிவாரண மையங்களை கொண்டாட வேண்டும். இதுபோல பல கோரிக்கைகளை எங்கள் எழுச்சி தமிழர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அதற்காகத்தான் இந்த மாநாடு, பெண்கள் மாநாடு, 5 லட்சத்திற்கும் அதிகமான மகளிரை திரட்டுவோம், தமிழ்நாடே உளுந்தூர்பேட்டையை கண்டு குலுங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அன்பு பொதுமக்களே, அருமை தாய்மார்களே, அருமை வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், இன்னும் மற்றும் மகளிரணி செயலாளர் அத்தனை பேர் சார்பாகவும் நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் உளுந்தூர்பேட்டைக்கு வர வேண்டும். எழுச்சி தமிழர் எடுக்கின்ற இந்த முன்னெடுப்பை நீங்கள் எல்லாம் வழிமொழிய வேண்டும். கட்சி பேதம் பார்க்க வேண்டாம், ஜாதி பேதம் பார்க்க வேண்டாம், இன பேதம் பார்க்க வேண்டாம், மொழி பேதம் பார்க்க வேண்டாம். இது மனித வளத்தை கூட்டுகின்ற நாளைய ஆரோக்கியமான சந்ததிகளை உருவாக்கிட மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம் என்ற ஒப்பற்ற கொள்கையில இங்கே எழுச்சி தமிழர் நம்மை வழிநடத்திருக்கிறார். அந்த வகையில ஒசூர் காந்தி சிலை அருகில நாம் இங்கிருந்து பேரணியை துவங்குகிறோம். காந்திக்கும் அம்பேத்கர் இயக்கத்து வாதிகளான நமக்கும் ஆயிரம் முரண்கள் இருந்தாலும் மது ஒழிப்பு என்கின்ற கொள்கையிலே இந்திய அளவிலே ஒரு முக்கியமான நபர் என்றால் அது மகாத்மா காந்தி தான் என்பதை நாம் மறவோம். சரித்திரம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த காந்தி சிலையிலிருந்து நாம் இன்று புறப்படுகிறோம். மதுவை ஒழிப்போம், போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுப்போம், தடுப்போம், தடுப்போம். நன்றி, வணக்கம். சவு பாவேந்தர் ஒழுங்கு நடவடிக்கை குழு இந்த பேரணி எதற்கு என்றால் ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குவது. விழிப்புணர்வு எதற்கு என்றால் மது மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை அறவே ஒழிக்கிறது. தமிழ்நாடு அரசு மதுவை ஒழிக்கிறது. இந்திய அரசு நாடு பூராவும் விழாவை கொடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் வந்து இதே மாதிரி தாய்மார்கள் ஆதரவு கொடுப்போம். வீட்டில் ஆம்பளைங்க, கணவன், மாவட்டம் மது ஒழிப்புக்காக, மது இருக்கக்கூடாது டான்ஸ் ஆடுறது டெஃபினட்டாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் மதையும் தாண்டி போதைப் பொருட்கள் நடமாடுது. கஞ்சா நிறையா சின்ன சின்ன பசங்களாம் குடிச்சு நாசமாக போகிறாங்க. அரசு, மத்திய அரசும் மாநில அரசும் இது வந்து புது சட்டங்களை போட்டு இதை வந்து கண்டிக்கணும். இந்த போராட்டம் விடுதலை சிறுத்தைகள் போராட்டம். தடை செய், தடை செய், போதைப் பொருளை தடை செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு. தமிழக அரசு, தமிழக அரசு, அடக்கிடு, அடக்கிடு, இரும்பு கரம் கொண்டு அடக்கிடு. போதைப் பொருள் நடமாட்டத்தை அடக்கிடு, அடக்கிடு. தமிழக அரசே அடக்கிடு.